அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். ஸ்ரீராமானுஜர் அவர்களின் வரலாற்றின் தொடர்ச்சியை காணலாம். கோவிந்தர் தான் கொண்டு வந்த சிவ சிவலிங்கத்தை அங்கேயே பிரதிஷ்டை செய்தார். அதன் பின்னர் தற்போது ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருக்காலத்திற்கு சென்றார். அங்கு எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானையும் சைவ பெரியோர்களையும் கண்டு வணங்கி வழிபட்டார். அங்கு சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லாம் கோவிந்தர் தலைவராக விளங்கினார். காசிக்கு சென்றுவிட்டு காஞ்சிபுரம் வந்து சேர்ந்த யாதவர் ராமானுஜரை நேரே கண்டார். கண்டதும் திடுக்கிட்டார். விந்திய மலைக்காட்டுக்குள் உன்னை காணாமல் நாங்கள் மிகவும் துக்கமடைந்தோம். எங்கெங்கோ தேடினோம், எங்கும் உன்னை காணவில்லை. அதனால் மிகவும் வருத்தமடைந்தோம். நீ காஞ்சிபுரம் வந்து சுகமாக சேர்ந்ததைக் கண்டு எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது என்று நாத்தழுக்க உபசரித்தார். தாம் விந்திய மலையிலிருந்து காஞ்சிபுரம் வந்து சேர்ந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ராமானுஜர் யாதவரிடம் எடுத்து கூறினார். அதனை ஒன்றும் அறியாதவர் போல் கேட்டு மகிழ்ந்த யாதவர் அவரை மீண்டும் தன்னுடன் சேர்ந்து வேதாந்த இலக்கணங்களை கற்று வரும்படி அழைத்தார். இவ்வாறு சில நாட்கள் சென்றன. வைணவர்களின் பக்தி மார்க்கத்தில் மிகச்சிறந்த பரமாச்சாரியராக அன்று விளங்கியவர் ஆளவந்தார் சுவாமிகள். அவர் ஸ்ரீரங்கத்தில் இருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து எழுந்தருளினார். அவர் காஞ்சியில் உள்ள வரதராஜ பெருமாள் சன்னதி சென்று அவரை சேவித்துவிட்டு வந்தார். அவர் வரும்போது அவருடன் அவரின் சீடரான திருக்கச்சி நம்பிகளும் வந்து கொண்டிருந்தார். அந்த சமயம் அத்வைத கேசரியான யாதவ பிரகாசர் தன்னுடைய சீடனான ராமானுஜரின் தோள் மீது கையை வைத்து கொண்டு எதிரில் வருவதை பார்த்தார். ராமானுஜரை கண்ட ஆளவந்தார் அவரின் திருமேனி அழகையும் ஒளி வீசக்கூடிய திருமேனியையும் ஞான ஒளியாக விளங்கும் அவருடைய முகப்பொலிவையும் கண்டு வியப்புற்று மகிழ்ந்தார். அவர் ராமானுஜரின் பக்தி மேன்மையும் அவர் கற்றுள்ள வேதங்களின் சிறப்பையும் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார். இத்தகைய சிறப்புக்குரிய ராமானுஜர் அத்வைத வேதாந்தியாக உள்ள யாதவ பிரகாசருடன் சேர்ந்து வேதம் படிப்பது ஆளவந்தாருக்கு கவலையை தந்தது. அவர் காஞ்சிபுரம் பெருமாளை பார்த்து எஸ்ய பிரசாத கலாய என்கின்ற ஸ்லோகத்தை பாடினார். அதாவது ராமானுஜரை தன்னுடைய பக்தி மார்க்கத்திற்கு அழைத்து கொள்ளுமாறு மிகவும் வருந்தி வேண்டினார். அத்துடன் வைணவ தர்மத்தை உலகம் முழுவதும் நிலைநாட்ட ராமானுஜருக்கு அருள் புரிய வேண்டும் என்று காஞ்சி பெருமாளை சட சரணடைந்த ஆளவந்தார் பாடினார். ஆளவந்தாருக்கு காஞ்சிபுரத்தில் ராமானுஜருடன் ராமானுஜரை கண்டு பேசுவதற்கும் அவருக்கு பல நல்ல செய்திகளை சொல்வதற்கும் சரியான வாய்ப்பும் நேரமும் கிடைக்கவில்லை. எனவே ஆளவந்தார் வரதராஜ பெருமாளை சேவித்துவிட்டு திருவரங்கம் திரும்பி விட்டார். ஆயினும் எதிர்காலத்தில் வைணவ தர்மத்தை நிலைநிறுத்த வல்லவராக அவர்களின் முதல்வராக ராமானுஜரே விளங்குவார் என்று அருளாசி கூறிவிட்டு ஆளவந்தார் திருவரங்கத்திற்கு திரும்பிவிட்டார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.